வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றி நம்ம அடிக்கடி பேசுறோமே, இந்த பழந்தமிழ் இலக்கியங்கள் நமக்கு என்ன சொல்ல வருது? நம்முடைய முன்னோர்கள் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா சண்டை போட்டாங்க, இப்படியெல்லாம் மட்டும்தான் சொல்லுதா? இல்லை, இது பல செய்திகளை நமக்கு சொல்லுது. உதாரணமா ரொம்ப சின்னதாக சொல்றதுன்னா, பெண்பால் புலவர்கள் அந்த காலத்துல விமென்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்குன்னா, சங்க காலத்துல பாடிய புலவர்கள்ல நாற்பதுக்கும் முற்பட்டோர் பெண்பால் புலவர்கள். இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பல காலங்களில் பல சமுதாயங்கள்ல பெண்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்பட்டார்கள். நம்முடைய சமுதாயத்திலேயே வந்து பிற்கால தமிழர் வாழ்க்கையை பார்த்தா இரண்டாம் தர குடிமக்களாக பெண்கள் நடத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறது ஒரு கசப்பான உண்மை. ஆனால் பழந்தமிழ் இலக்கியம் இருந்த பத்துப்பாட்டு எட்டு தொகை, அதற்கு முன்னால் இருந்த தொல்காப்பியம், இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த தமிழர்கள் பெண் படிப்பை, பெண் கல்வியை ஆதரித்திருந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாகத்தான் அந்த பத்துப்பாட்டு எட்டு தொகை என்ற இரண்டு தொகுப்புகளில் ஏறக்குறைய நாற்பது பெண்பால் புலவர்கள் பாடியிருக்கிறார்கள். இது ரொம்ப பெரிய விஷயம். யார் யாரெல்லாம்? சில பேர் பேர் சொல்லுவோம். குறமகள் இளவெயினியார், பாரி மகளிர், இந்த அங்கவை சங்கவைன்னு ரெண்டு பேர் பாரிக்கு பெண்கள் இருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. காவல் பெண்டு, காக்கை பாடினி, நச்செள்ளையார், ஔவையார், வெள்ளி வீதியார், மதுரை ஓலை கடையத்தார், நல்வெள்ளையார் அப்படிங்கிறதெல்லாம் சில பெயர்கள். இவங்க வந்து வேற வேற பின்புலங்கள்ல இருந்து வந்திருக்காங்கிறத பார்க்கும்போது கல்வி பொதுவானதாக இருந்திருக்கின்றது. இப்ப நக்கீரனை பற்றிய இன்னொரு கால கட்டத்துல நான் வந்து சொல்லியிருக்கேன். ஒரு பழமையான ஒரு கர்ண பரம்பரை கதை வந்து என்ன சொல்லுது, கீர நக்கீரனை பார்த்து இவர் வந்து இறைவன் வந்து சொன்னாராம். அந்த பாட்டு எழுதி கொண்டு வந்தாரு, இன்னொரு தட்டை அனுப்பி வச்சாரு. அவர் வந்து நக்கீரனும் அந்த பாட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. உடனே கடவுளை கோபத்தோட வந்தாரு. வந்தவர் வந்து தான் யாருன்னு சொல்லி காட்டினதுக்கு அப்புறமும் நக்கீரன் வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. உடனே கடவுளுக்கு கோபம் வந்து சங்கை கீறு கீரென்று இருக்கும் கீரனோ என் பாட்டில் பழி சொல்ல வல்லான் அப்படின்னு கேட்டாராம். நீ யாரு? இந்த சங்கம் இருக்கிறதான் உன்னுடைய ஜாதி, உன்னுடைய தொழில். நீ வந்து இறைவனான என்ன பார்த்தா, என்னுடைய பாட்டை பார்த்தா நீ பிழைன்னு சொல்லி சொன்ன அப்படின்னு சொன்னபோது நக்கீரன் சொன்னாராம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வோம். ஏன்னா இறைவன் வந்து இறந்துண்டு வாழ்கிறார் சிவபெருமான் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அப்போ இவர் வந்து சொன்னாரா, நான் என் தொழிலை பண்ணி நான் சாப்பாட்டுக்கு வந்து என் சாப்பாட்டுக்கு வழி பண்றேன், நீ ஊர் ஊரா பிச்சை எடுக்கிற, நீ வந்து என் தொழிலை கேவலப்படுத்தி பேசுறியான்னு இறைவனை பார்த்து கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்ற அந்த கர்ண பரம்பரை கதையுடைய உட்தத்துவம் என்ன? தொழிலுக்கு அவர்கள் கொடுத்த மகத்துவம். செய்யும் தொழிலே தெய்வம்.
அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்னு நம்பினது. இது வந்து சங்க காலத்துல ஆண் பெண் இருவருமே வெவ்வேறு தொழில்கள் கற்றவர்களாக இருந்தார்கள், வெவ்வேறு தொழில் சூழ்நிலையிலிருந்து வந்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் அனைவருக்கும் கல்வி கொடுப்பது வழக்கமாக இருந்ததனால் அப்படி வெவ்வேறு தொழிலிலிருந்து வந்தவர்கள் இப்படிப்பட்ட அழகான கவிதைகளை படைத்தார்கள் அப்படிங்கிறது சங்ககால இலக்கியங்கள் கூறுகின்ற ஒரு மிக முக்கியமான உண்மை. அதையும் தவிர பல உலக இலக்கியங்கள்ல வந்து ஆஹ் சொல்ல பத்தி பேசுவாங்க. இந்த இதுல மட்டும் தொல்காப்பியத்துல மட்டும் அவங்க சொல்ல மட்டும் பற்றி மட்டும் பேசல, அதுக்கும் மேல போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இந்த தொல்காப்பியம் சங்க சங்க இலக்கியம் என்று கூறப்படுகிற பழந்தமிழ் இலக்கியங்களுக்கு முந்தினது. இந்த தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள் அத்தனையும், கூறப்பட்ட தகவல்கள் அல்லது நீதி நெறிமுறைகள், கோட்பாடுகள் எப்படி வச்சுக்கிட்டாலும் அது வந்து ஒரு மனித சமுதாயத்தின் வாழ்வு இயல் எப்படி இருந்தது அப்படிங்கிறத விளக்குறது. எப்படிப்பட்ட நில பாகுபாட்டில் அவங்க இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து விளக்குறது. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்முடைய முன்னோர்கள் வந்து சங்க சங்ககால இலக்கியங்கள்னு சொல்லப்படுகிற இந்த பழந்தமிழ் இலக்கியங்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அது பத்து பாட்டு எட்டு தொகையாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்து பதினெண் கீழ்கணக்குன்னு சொல்லுவோம். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, இந்த பதினெட்டும் அது தவிர பத்து பாட்டும் எட்டு தொகையும் இவைகள் எல்லாமே சொல்கின்ற செய்திகள் தமிழர் நாகரிகம் மிக பண்பாடு உடையதாக, மனிதர் அனைவரும் சமமானவர்கள் என்று கருதுவதாக இருந்தது அப்படிங்கிறது. அதையும் தவிர உலகத்தில் உள்ள பல மொழிகளில் வந்து இலக்கிய இலக்கண நூல்கள் வந்து எழுத்து, சொல் இந்த ரெண்டு பத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்முடைய தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் இந்த மூணை பத்தி சொல்லியிருக்கு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பு. இதனால வந்து நம்ம வந்து பெருமைப்பட்டுக்கிறதுங்கிறது நம்முடைய முன்னோர்கள் வந்து பாட்டு எழுதுனாங்க அப்படிங்கிறனால மட்டும் இல்லை, அல்லது இயற்கையை பாடினாங்க அப்படிங்கிறனால மட்டும் இல்லை, நம்முடைய முன்னோர்கள் வந்து மொழியை கற்று தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். மொழி எல்லோருக்கும் பொதுவானது, மொழியை எல்லோரும் படிக்க வேண்டும், கல்வி எல்லோருக்கும் பொதுவானது, ஆண் பெண் இருவருக்கிடையில் வேறுபாடு இல்லை, எல்லா விதமான சமூக பின்புலத்திலிருந்து வந்தவர்களும் மிக அற்புதமான இலக்கியங்களை படைக்கும் திறன் வாய்ந்தவர்களாக இருந்தார்கள். So it was a society of equality, brotherhood. அதில் வந்து சந்தை இதுதான் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த சமுதாயம் பொருளளவில் பெரிய சமுதாயம் மட்டும் இருந்ததில்லை, மன அளவில் நிறைந்த சமுதாயமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தின் வழித்தோன்றல்கள் நாம் அப்படின்னு நெஞ்சு உயர்த்தி சொல்லலாம் அப்படிங்கிற சந்தேகமே இல்லை என்று கூறி இந்த நாளை இனிய நாளாக்கி முடித்துக் கொள்வோம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.